வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு ஃபுல்லாக ஸ்கூல் இன்னைக்கு லீவு. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை வேற. செம்மையா பசங்களோட போய் ஜாலியாக மீன் பிடிக்க கிளம்பிக்கிட்டு இருக்கோம். பாருங்க, பசங்கள்லாம் ஆர்வத்தோட இருக்காங்க. தடகமி எல்லாருமே இப்போ ஆர்வத்தோட மீன் பிடிக்க போகிறோம். மீன் வேலை எடுத்தாச்சு. நான், எங்கள் வீட்டுக்காரவங்க, பசங்க ஃபுல்லாக. வாங்க போகலாம் மீன் பிடிக்க. கடற்கரை ஓரத்தில் உமரி சுற்றி வர உமரி இருக்கும். இந்த உமரிக்குள்ள இந்த பாருங்க, ஓடை மாதிரியே தண்ணி கிடக்குது. இது மழை பெய்யல கடகடன்னு இந்த சைடில் வந்து பார்த்தாலே தெரியும், கடகடன்னு கடலுக்கு ஓடும் தண்ணி. இந்த தண்ணியில் தான் மீன் கிடக்குது. இப்போ வலைய பசங்களோட சேர்ந்து வலையை இலக்கிக்கிட்டு இருக்காங்க. அங்கே மீன் பாருங்க, இறைச்ச போட்டுக்கிட்டு இருக்கு. நம்ம போய் அங்கேருந்து களைச்சி வரணும் மீன். இப்போ மீனுக்கு பசங்களோட சேர்ந்து நான் கரையை தொட்டாப்ப பிடிச்சிட்டு நிற்க பசங்க பையா போகிறாங்க. வலையை இலக்கி.
அண்ணன்ட்ட கொடுத்துருங்க, நீங்கள் எங்கிட்ட வாங்க. ஐயா, அது கேட்டாண்டு. எங்கிட்டு வாங்க. இந்த பொங்குது பாரு. இந்த பாருங்க, பாலை மீன் பிடிச்சிட்டான். வலையில பட்டுருச்சு, தட்டியாச்சு.
இங்க பாருங்க, பசங்களோட வந்து ஜாலியா வலைய விட்டு பாலை மீன் பட்டுருச்சு. இங்க பாருங்க, கீழே ஒரு மீன் கிடக்குது. ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு. அடிக்கு இன்னைக்கு நல்லா செம்மையா பாலை மீன் கிடச்சிருச்சு.
மீன் உருவுதா? இங்கன மீன் இருக்கு.
அதுல ஏன் போடுற?
போயாக்கிட்ட இங்கிட்டு வா. அந்த ஆரஞ்சு கலர் போயாட்ட இங்க முன்ன பாருடா, அங்க போகுது. இங்க பாருங்க, இதெல்லாம் மீன் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த பாருங்க, இந்த பாருங்க. இல்ல மீனை பாரு, இங்க பாரு, கள்ளச்சம்மடா தம்பி.
இங்க பாருங்க, நல்லா முகர்ச்சியோட பசங்க எல்லாரும் சேர்ந்து வலைய வாங்கிக்கிட்டு மீன் தச்சிருச்சு.
அந்த வலையை அங்கிட்ட பிடிச்சிட்டு வாங்க ரெண்டு பேரும்.
இங்க பாருங்க.
இந்த பக்கம் வருவியா? அந்த பக்கம் போயா வாங்குவீங்க. பையா பையா.
ஆமா, வைங்கல, ஆள் கொஞ்சமா தட்டி கொண்டு போயிருவோம்ல மட்டையா.
இல்லை, உருவிக்கிட்டு போகுதுல்ல மீன்.
கறி பிடிக்க முடியல, எலி பண்ணி ஓடியா.
குட்டி மீனை தூர விட்டுரு, பிடிச்சி தண்ணிக்குள்ள விட்டுரு. அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் தட்டான் பிடிக்கிற வேலை.
இன்னைக்கு பாருங்க, நல்லா ரெஸ்ட்னாலே நல்லா ஜாலியா பசங்களோட வந்து நல்லா நாங்க மீன் பிடிச்சிட்டோம். இப்ப கரையை கொண்டு வந்து வலையை தெரிச்சு பார்ப்போம், எவ்வளவு மீனுங்க பசங்களோட சேர்ந்து பிடிச்சிருக்கோம்னு. இப்ப கரையை போவோம், வாங்க.
மீனை கட்டி மீனை கட்டி
அவன் தம்பி கையில கொடு.
மாமா அங்கே போய் நீச்சல் அடிப்போம். வளைச்சிட்டு இருப்பியா, மீன் மண்டை பிஞ்சிடும்.
பாருங்க, வலையில இருந்து மீனை தட்டிக்கிட்டு இருக்காங்க ரெண்டு பசங்க. மற்ற பசங்க எல்லாம் வலையை இழுத்துக்கிட்டு இருக்கோம். பசங்களோட சேர்த்து நானும் செம்ம ஜாலியா வலைய கூட சேர்ந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்றேன்.
தண்ணில் அது முடிஞ்சிருக்கு. மீனா உதான்.
அங்க பாருங்க, ஆர்வமா இன்னைக்கு ரெஸ்ட் நாள்னு சொல்லியும் லீவு நாள்னு சொல்லியும் எங்களோட மீன் பிடிக்க வந்து ஆளுக்கு ஒரு கம்பை வச்சு பொடி மீன் ஓடுது, அதை விரட்டிக்கிட்டு தெரியுறாங்க பிடிக்க.
இந்த அங்கிட்டு ஓடிடுச்சு.
வலைய விரிச்சல. இதுல இழுக்கையும் கண்ணி இருக்குதுடா. ஏன்னா மேவலை இழுக்காத, மேவலையில அங்க கொல்லிட்டு அந்த இதுல இந்த கணக்கு போயிரு. இழிஞ்சிடும்ல. அங்கிட்டு போடாதீங்க, மீன் ஃபுல்லா அங்கிட்டு குதிச்சிரும் பார்த்துக்கோ. அப்படியே விரிச்சு கொண்டுட்டு விடுது. அந்த கீழே ஒன்று கிடக்குல மீன்ல. விட்டுறாதே, உன்னை தின்றுவேன் அதோட.
தம்பி இந்தாங்க.
ஓட்டக்குழி விட்டு.
இதை தட்டிக்கிறேன். இன்னொரு பாடு வைங்கல, ஆளு கொஞ்சமா கறிக்கு. இன்னைக்கு செம்மையான ஒரு மீன், ருசியான மீன் மாட்டிருச்சு.
கீழே வந்திருக்கு.
எங்க ஊர் சைட்லாம் அந்த மீன் என்னைக்காவது ஒரு நாளைக்கு தான் கிடைக்கும், இல்லாட்டா கிடைக்கவே செய்யாது.
மீன் பெரிய மீன்.
எங்க ஊர்ல வேம்பாத்து ஆத்துல பிடிப்போம். ஆனா எவ்வளவு சைஸ்ல இருக்கும் பாலை மீன், இந்த சுண்டு விரல் சைஸ்ல தான் இருக்கும். அதையே பிடிச்சிட்டு வந்து அவிச்சு திம்போம், <laughs> நல்லா இருக்கும்.
தொட்டா அப்படிதான் அடிச்சிருக்கு பாத்தியா? நடுமான்லயும் கொஞ்சம் அடிச்சிருக்கு. முறியல்ல கொழுவிட்டு தாறுமாறாடா வெட்டி வெட்டி.
இன்னும் பிடிங்க.
உடைக்கிருந்து தடவிட்டு போனோம்னா இருக்கும். உடைக்கிருந்து தான் இவங்களே தடவணும். ஓடு ஓடு.
வேற எங்கிட்டு வைக்க புரியல.
இந்தா இதுல வந்து இப்படி வைப்போம். கல்லண்டுக்கெல்லாம் இல்லை, கல்லண்டு வளையும். தாழ எடுத்து முடிச்சு விடுங்க.
உங்க விருப்பத்தை யாரு
இங்க கொண்டு வா, இங்க கொண்டு வா. பள்ளிக்கூடத்துக்கு போயினா இறாலுக்கு கவர்.
சுத்தமா. இங்க பாருங்க, மொத பாடு வச்சோம் பாருங்க, எவ்வளவுக்கான மீனுண்டு.
ஏய், இறாலுக்கு கொண்டு வாங்கல.
இந்த மீனை தூக்கி தூர போட்டுருங்க. விடுங்க, தண்ணிக்கல ஓடிட்டோம். உயிரோட தாங்க.
எந்த மீன்? போ போ, நீ வா. அது என்ன? இந்த
பாருங்க, ஒரு பாட்டுல வந்த மீன் தான் பாலை மீன். எவ்வளவுக்கான மீனுன்னு பாருங்க. மறுபாடு வைக்க போறோம்.
அள்ளுங்க அள்ளுங்க.
அள்ளி போடுங்க.
வா, வந்து அள்ளி போட்டு வா. பெரிய பெரியப்பா.
வலைய கொண்டா.
இப்போ நாங்கள் ரெண்டாவது பாடு வைக்க போகிறோம். குண்டை காலுக்குள்ள வச்சு மிதிக்குது.
அந்த பட்டுருச்சான் மீன். இந்த புடி, விட்டுறாத. வலைய முறுக்கி போடு.
பாப்பா, இங்க வா, இது பொட்டல், ஓடியா. பாப்பா கூட சேராத, அது பள்ளத்துக்குள்ள விழுந்துட்டு போ.
பையா கலைங்க. இறாலும் கிடக்கு போல.
இப்ப வா, நான் அத்தைகிட்ட போய் விடுறேன், என் கூட வா.
எங்க பாப்பா?
உனக்குல கலங்கிடும்.
ஏ ரோலி, உன்னை நான் சாப்பிடுவேன். இன்னொன்னு புடிச்சிட்டியா? அத்தை, புடிச்சிட்டியில? கொண்டா.
இப்போ வந்து ரெண்டாவது பாடு வலை வச்சிருக்கோம். பசங்க பிடிக்கிறாங்க வலைய. மீன் கிடக்குதான்னு பார்ப்போம்.
கொழிஞ்சா மாட்டி இருக்குது, கொழிஞ்சா. கொழிஞ்சா மாட்டி இருக்குது, கொழிஞ்சா.
ஆமா. அந்த மீன் கார்த்திகைக்கு.
அம்மா, இங்க பாரு.
இப்போ நாங்கள் ரெண்டாவது பாடு வச்சோம். இந்த பாருங்க, ரெண்டாவது பாட்டில் உள்ள மீனை தட்டிக்கிட்டு இருக்கோம்.
ஏதோ வலைய விட்டுட்டான்டா, அடே வலைய விட்டுட்டான்.
சும்மா வாங்கி போடல.
சும்மா வாங்கி வைப்பேன். கொளிட்டுனா?
ஏ, கொழுவிரும்.
ஏன் விட்ட?
அப்படி போடுங்க.
சட்டை எடுத்துட்டு வந்தீங்களா? எடுத்தாச்சு.
தண்ணி வேணும்டா குடிச்சுக்கோங்களேன். வாட்டர் கேனை திறந்து, பெரிய கேனை.
அதே அவன்கிட்ட வேஞ்சு புடி அப்படியே விட்டுட்டான். அவன் கை நடுங்குது பாரு.
இந்த மீன் வந்து குழஞ்சான்னு சொல்லுவோம். இது பாலை மீன் சொல்லுவோம். பாலை மீனுக்கும் குழஞ்சானுக்கும் எப்படி இருக்குன்னு பாருங்க. இதான் குழஞ்சா மீன், நீளமா இருக்கும். பாலை மீன் இது. பாத்துக்கோங்க, ரெண்டு மீனுக்கும் வித்தியாசம் இருக்குது. நீங்க ஏமாந்துடாதீங்க பாலை மீனுன்னு சொல்லிட்டு. இதுக்கு பேர் குழஞ்சான், இதுக்கு பேர் தான் பாலை மீன். ரெண்டு நிறத்தையும் பாருங்க எப்படி இருக்குன்னு.
ஒன்று போலயே இருக்கும்னே.
ஒன் போலயே இருக்கும் செவுளு. பார்த்து யாரும் ஏமாந்துடாதீங்க. இதுக்கு மண்டைய பாருங்க, எவ்வளவு ஊசியா சப்பட்டைன்னு இருக்கு. இதுக்கு பாருங்க. இதுதான் ரெண்டாவது பாட்டுல வந்த மீன் பாருங்க.
நீங்க இறாலு தேடுவோம், நாங்க போய் இழக்கிறோம்.
சந்தோஷமா வீட்டுல இருந்து கிளம்பி வந்தோம். எங்களுக்கு போதுமான அளவு மீன் கிடைச்சிருச்சு. இதை நாங்க வீடியோவில் கண்டிப்பா காட்டுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றி.